மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வுரிமையை மீட்டெடுக்க வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் முன்னெடுப்பில் டெல்லி சந்தர் மந்தர் திடலில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு புதிய தமிழகம் கட்சியின் தொண்டர்களிடம் சிறப்புரை ஆற்றினார். இந்த சிறப்புரையில் புதிய தமிழகம் கட்சியின் தொண்டர்கள் மிகப்பெரிய போர்க்களத்திற்கும் போராட்டத்திற்கும் தயாராக இருக்க வேண்டும் எனவும், மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஒரு தொழிலாளி கூட கட்டாயப்படுத்தி வெளியேற்ற புதிய தமிழகம் தொண்டர்கள் அனுமதிக்க கூடாது எனவும், மீறினால் பழைய தொண்ணூத்தைந்து தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்களை நினைவுபடுத்த புதிய தமிழகம் கட்சியின் தொண்டர்கள் தயாராக இருக்க வேண்டும் என அக்கட்சியின் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அங்கு கூடியிருந்த தொண்டர்களிடம் தெரிவித்தார்.
இப்போ முக்கியமான ஒரு காலகட்டம் வந்துக்கிறோம். நாம் ஆறு மாச காலம் எத்தனை போராட்டம் நடத்திக்கிறோம். சென்னையில் திருநெல்வேலி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், அதுக்கு பிறகு உண்ணாவிரதம் இருந்துக்கிறோம், அதுக்கு பிறகு முத்த நாள் நீதிமன்றத்தில் போராடிக்குது, லட்சக்கணக்கான ரூபா அதுக்காக செலவழிச்சிருக்குது. இப்போ வந்து ஒரு குருஷியலான முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நிற்கிறோம். நீங்கள் எல்லாம் இன்னைக்கு பல பேர், இன்னைக்கு யார் எத்தனை பேர் போறீங்க? இன்னைக்கு போறவங்க எல்லாம் கை தூக்குங்க. சரி, நாளைக்கு போறவங்க கை தூக்குங்க. நாளைக்கு மறுநாள் போறவங்க. அப்போ எட்டு பத்தா பத்தாம் தேதி அதிகமா? ஒன்பதாம் தேதியா? ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி. சரி சரி, ஓகே. சரி, இப்போ வந்து இன்னைக்கு நைட் எத்தனை மணிக்கு ட்ரெயின் உங்களுக்கு? சரி, அதுக்கிடையில் முக்கியமாக இருக்கிற நிர்வாகிகள் நான் ஏதாவது இடத்துல இருந்தால் கூப்பிட்டு பேசுகிறேன். ஸோ முதல்ல வந்து நீங்கள் எல்லாருமே தயாரிக்கணும். எல்லா அமைப்பு இங்கே இருக்கக்கூடிய எல்லாருடைய அமைப்புக்கும் வேண்டுகோள், நாங்கள் எந்த போராட்டத்தை வேணாலும் அறிவிக்கக்கூடிய சூழ்நிலை வருவாங்க. அவங்க என்ன மாதிரியான வேகத்தில் போகிறாங்களோ அதுக்கு தகுந்த வேகம். அவங்க நீதிமன்ற உத்தரவு வந்துருச்சு பேசாமல் இருந்தாங்கன்னா நாம் அமைதியாக வந்து சாதாரணமான கூட்டங்கள், கருத்தரங்க கூட்டங்களை நடத்திட்டு இருப்போம். மாவட்டந்தோறும் மூணு பர்சன்ட் உள்வீடு கேட்டுக்கு இது கருத்தரங்கு நடத்துவோம். அவர்கள் நம்முடைய நடவடிக்கையை வேகப்படுத்தினால் நாம் மெதுவாக போக முடியாது, நான் அதுக்கு தகுந்த வேகமாக போக வேண்டியிருக்கும். அதனால நம்முடைய நிர்வாகிகள் நீங்கள் மட்டுமல்ல, எல்லாமே நாம் மீண்டும் இன்னொரு பெரிய ஒரு போர்க்களத்துக்கு, ஒரு பெரிய போராட்டத்துக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதனால எல்லாருமே எவ்வளவு விரைவாக வந்து நம்முடைய கிராமங்களை சென்றடைய முடியுமோ அவ்வளோ சென்றடைஞ்சிட்டு அடுத்த கட்ட போராட்டம், அதாவது அவங்க வேகப்படுத்துகிறாங்க, அவங்க தீவிரப்படுத்துகிறாங்க, அந்த மக்களை துன்புறுத்துறாங்க, அவங்களை வெளியேற்றுறாங்க அப்படின்னா அது என்ன மாதிரி போராட்டம் அறிவித்தாலும் சரி, ஒரு தொழிலாளியை கூட மாஞ்சோலிலிருந்து கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதற்கு புதிய தமிழகம் அனுமதிக்க கூடாதுங்கிறது தான். அது மட்டும்தான் இப்போ மனசில் இருக்கணும், வேற எதுவுமே உங்களுடைய மனசில் இருக்கக்கூடாது. நாம் வந்து இது நாள் வரையில் போராடிய போராட்டம் அத்தனையும் வீணா போயிடும்.
நம்முடைய உழைப்பு வீணா போயிடும். அப்ப இங்க விட்டுட்டுனா வால்பாறையிலிருந்து வெளியேற்றுவான், குன்னூர் கோத்தையிலிருந்து வெளியேற்றுவாங்க. அதனால எல்லா நிர்வாகிகளும் உங்களை ஆயத்தப்படுத்திக்கங்க. அது மறியலா இருக்கலாம், பந்தா இருக்கலாம், வேறு எது வேணா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம், சரிங்களா? அதனால எல்லாருமே அடுத்த கட்ட போராட்டத்துக்கு வந்து ஆயத்தப்படுத்திக்கணும். அங்க வந்து வேகப்படுத்துறாங்கன்னா நாமளும் வேகப்படுத்தணும், அவ்வளவுதான். ஒன்றை பிடிக்கிற போது அது சுலோவாக போனால் சுலோவாக போகலாம், அது வேகமாக போகிற போது நம்ம வேகமாக ஓடி போ ஓடி போய் தான் நம்ம பிடிக்கணும். அதனால எல்லா நிர்வாகிகளுமே அது என்ன போராட்டங்கிறத நான் எனக்கு வந்து நான் வழக்கறிஞர்களோடு மற்றவர்களோடு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற மற்ற வேறு மேட்டருக்கு இப்போ போராட்டங்கிறது அங்கே எப்படி நடக்குது இன்னைக்கு தெரியும், மாலை கூட தெரியும். நான் இன்னைக்கு வரல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு நெருக்கடிகள் நடந்த பிறகு கூட இன்னைக்கு இருபத்தஞ்சு துறையினுடைய அதிகாரிகள் மாஞ்சோலையில் போய் முகாமிட்டிருக்கிறாங்க. அவங்களோட வேலை இருக்குது. ஆனா ஒரு தொழிலாளியும் கூட அவங்ககிட்ட போய் நாங்க விஆர்எஸ் கையெழுத்து போடுறோம்னு போடல. அந்த அளவுக்கு அவர் துணிவோடு இருக்காங்க. நம்முடைய அந்த அழைப்புக்கு கட்டு இன்னைக்கு போராட்டம் நடக்குது. நம்மளுக்கு நிச்சயமாக நம்மளுக்கு நமக்கு நமக்கு வெற்றி வரும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார். அதனால ஆசை தம்பி அவர்கள் நம்முடைய அமைப்பு அங்க இருக்கக்கூடிய தயார்படுத்தணும், கதிரவன் சொல்லணும், மாமல்லன் சொல்லணும், என்ன போராட்டம் சரி எல்லாத்தையும் நம்ம தயார்படுத்தி. ஆனா தமிழ்நாட்டுல மனித உரிமைக்காகவோ சமூக நீதிக்காகவோ உண்மையா போராடுறதுக்கு ஆள் கிடையாது. அவங்க கிடையாததுக்காக நாம் விட வேண்டியதில்லை. நாம தான் மனித உரிமைக்காக போராடக்கூடியவர்கள், நாம் தான் சமூக நீதிக்காக போராடக்கூடியவர்கள், அதை நிலைநாட்டுவோம். அதனால எல்லாருமே எல்லாம் ஆயத்தமா இருங்க. என்ன போராட்டம் அறிவித்தாலும் அந்த போராட்டத்தை ஆட்டோமேட்டிக்கா அது பந்த்னா பந்த் எப்படி நடக்கணுமோ பந்த் நடத்தணும், அவ்வளவுதான். பந்துக்குண்டான இலக்கணம் இருக்கு இல்லையா, இலக்கணம் இருக்குல்ல, அந்த இலக்கணப்படி பந்தை நடத்தணும். மறியல்னா மறியலுக்கு உண்டான எப்படி இலக்கணம், உண்ணாவிரதம்னா உண்ணாவிரத்தை எப்படி நடத்தணும் அப்படி நடத்தணும் தான். அதனால அது அவங்க என்ன முறை கையாளுகிறாரோ அது. ஆனா எந்த காரணத்தை கொண்டும் அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை பறிப்பதற்கு இங்கே நம்முடைய கூடியிருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் விடக்கூடாது. இப்போ வந்து இன்னைக்கே வந்து நாங்கள் தனியாக சந்திக்கிறோம், ஒரு கூட்டு அமைப்பை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு. எப்படிங்க? ஒரு கூட்டமைப்பு, ஒரு போராட்ட குழு, கூட்டமைப்பு எல்லாமே இனிமேல் வந்து இந்த மாதிரி எந்த இஷ்யூ எடுத்தாலும் ஒரு கூட்டமைப்பு மூலமாகவே செய்யற மாதிரி. ஸோ அதனால அங்கே எல்லாருக்கிட்டையும் நான் வந்து கிராமங்களுக்கெல்லாம் மெசேஜ் போட்டு விடுங்க, எல்லாம் தயாராகிக்கணும். ஆச்சா, ஒருவேளை நீங்கள் புறப்படுறதுக்குள்ளேயே அங்கே போராட்டம் வெடித்தாலும் அந்த போராட்டம் வந்து நடக்கணும். அதுதான் வந்து முக்கியம். நீங்கள் ட்ரெயின் ஏறதுக்குள்ளேயே அங்கே பிரச்சனை இருந்தாலும் கூட எல்லா கிராமத்துலேயும் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு ஞாபகப்படுத்தி விட்டுருங்க, யாரும் தூங்கக்கூடாது. இதான் நான் வந்து முக்கியமாக ஆமாம், பழைய புதிய தமிழகம். அதனால எல்லாருமே மனோ ரீதியாக, அது ஒருவேளை போராட்டத்தில் பத்து நாள் ஜெயில், பதினஞ்சு நாள் ஜெயில், ஒரு மாதம் ஜெயில், ஆறு மாதம் ஜெயில், ஒரு வருஷம் சிறைச்சாலையை தங்க வேண்டியிருந்தாலும் கூட, இருக்க வேண்டியிருந்தாலும் கூட, அதற்கும் உங்களை மன ரீதியாக நீங்கள் வச்சுக்கணும். ஒரு பத்தாயிரம் பேர் ஆயத்தமாகி ஆயிரம் பேரை காப்பாற்றுறதுக்காக பத்தாயிரம் பேர் சிறை செல்ல வேண்டியிருந்தாலும் கூட அதுக்கும் நம்முடைய எல்லாத்துக்கிட்டையும் ஃபோனில் நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் தொடர்பு வச்சுக்கணும். அதையா அதனால் நம்முடைய போராட்டம் இதாவது வந்து இது ஒரு போராட்டத்துக்கான துவக்கம். இது வந்து ஒட்டுமொத்தம் ஒரு முடிவுக்கான போராட்டமாக இருக்கலாம், ஒரு போராட்டத்துக்கான துவக்கமாகவும் இருக்கலாம். ரெண்டு எப்படி ஒன்றா இருக்கலாம். ஸோ இந்த போராட்டத்தை முன்னில வச்சுட்டு மத்திய அரசும் இயங்கணும். ஏன்னா மத்திய அரசும் தன்னுடைய கடமையிலிருந்து தவற முடியாது, தவறக்கூடாது. அவங்களுக்கு அவங்க